ஏ முத்த முத்த, அவங்க லேடிஸ், அவங்க மேல போடாத. குள்ளமா இருக்காங்க அவங்க லேடிஸ், அவங்க மேல போடாத. என்ன பிரச்சனை பண்ணுவாங்க? குள்ளமா இருக்காங்கல்ல, குள்ளமா இருக்காங்களா அவங்க லேடிஸ், அவங்க மேல போடாத. எதனா பிரச்சனை பண்ணுவாங்க. சொல்றேன், அதான் வேணாம், அவங்க மேல வேணாம்.
அக்கா,
ஏண்டி எங்கதான் போறீங்க, எங்கதான் வரீங்க, ஒண்ணுமே தெரியல எனக்கு.
ஏண்டி தங்க தங்க எங்க தான் போறீங்க?
ஏங்க ஏண்டி இந்த கடை எனக்கு எதுனான்னு தெரியுமா?
எங்க தான் போறீங்க சொல்லுங்க.
எங்க கடனை பள்ளி தேடு மல்லியக்கா.
சரி பாத்தியா? ஏண்டி உங்களுக்கு தான் சவுக்கு தோப்பு, முள்ளு தோப்பு, போதாரு, டோல்கேட்டு, வாட்டர் என்ன அப்படியா?
சொல்லுக்கா. கொஞ்ச நேரம் கச்சா போதும்.
ஏண்டி
சொல்லுக்கா.
இது எல்லாம் என்ன மலர்?
ஏண்டி இது தெரியாதா உனக்கு?
தெரியாது.
இது தாண்டி ஜாதி மல்லி.
ஜாதி மல்லியா?
ஆமா.
ஏண்டி தங்க, இது எல்லாம் ஜாதி மல்லினா இது என் கூ.
என்ன அது குண்டு மல்லி அது.
குண்டு மல்லியா தான் கேட்டு வந்தேன்.
ஆமா, தெளிவாக சொல்ல வேண்டும்.
அதெல்லாம் போகட்டும், ஓடி வாங்குங்க. ஆமா, இது எல்லாம் என்ன மலர்? இது
இதுவா? ஏய், தெரியாதா?
தெரியாது.
இதுதான் வாடாமல்லி.
வாடவும் வாடாது, வதங்கவும் வதங்காது.
வாடவும் வாடாத, வதங்கவும் வதங்காத.
அதெல்லாம் போகட்டும்.
தங்கா, அதன் பெயரோ முல்லை, அதன் நிறமோ வெள்ளை.
முல்லை.
அது நம்மளை பார்த்து ஏதோ தலையாடுவது போல இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
தலையை அடி அறிவு கெட்டவளே, தலையை மட்டும் ஆட்டுது. அடியோ
ஏண்டி கை பாவனை தவிட்ட காட்டு.
அக்கா,
ஏண்டி இருந்தாலும் இதெல்லாம் பார்க்க பார்க்க பரவசம். உம்மாளோட பார்த்தா தானே சந்தோஷம். ஏண்டி இருந்தாலும் இந்த மலர் விட்டு போறதுக்கு மனசே கிடையாது.
நீ என்ன பண்ற?
எப்படி தெரியுமா போக வேண்டும்?
நீ போகாத. காலையில இந்த பசங்க இங்கே தூங்கு.
ஏன் ஏண்டி நான் இறங்கி போனேன்னா போய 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 போயன்னு ஆகிடுவானுங்கடி.
இத போன
ஆமா, இருந்தாலும் இந்த மலர் விட்டு போறது மனசே கிடையாது.
அப்படியா?
நீங்களா தானே எதிர்பார்க்குறீங்க.
பட்டாம்பூச்செடி.
மாமா போன், தனியா மாமா போன்.
பட்டாம்பூச்செடி உலகம் பட்டாம்பூச்செடி பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி உருவமா வந்து நின்னு மாமா முன்னாடி அழகு அழகு உன்னை மனைவி ஆக்கவா.
என்ன அம்மா கிட்ட போறியா? அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
என் புள்ள குட்டை தக்கே முட்டை நானு அந்த தள்ளி கட்ட நெல்லி கட்டி மேலே கொட்ட நெல்லி அப்பாவுக்கு மருமகனே மனைவியாக நீ வர பாடரடி.
சொல்லுடி.
இந்த மலரை பார்க்கும் போது பூ மனசு எப்படி சொல்ல பார்க்கலாம்.
பார்க்கும் பொழுது ஏய், அதுக்கு முன்பாக நம்ம கூட வருவானே ஒரு அறிவு, அவன் எங்கடி காணோம்?
அக்கா ஆமா அக்கா, நீங்க பாத்தீங்களா?
சொல்லுடி. இல்ல.
பார்க்கவே இல்லக்கா நான் அவனை.
நீ பாத்தியா?
ஐயோ, நானும் பார்க்கலக்கா.
ஏண்டி அக்கா, நீயாவது பாத்தியா?
சொல்லுடி. ஏண்டி, நீ போய் கூப்பிடுறீ, கண்டிப்பா வருவான்.
நான் கூப்பிட்டா வருவேனா? கண்டிப்பா.
வருவான்டி.
மூடி சொன்னா போற.
என்னடி?
ஏண்டி என்ன மது சொல்றீங்க?
ஏண்டி கூப்பிட்ட வரல.
அவளை கூப்பிடுங்க.
யாரு கூப்பிட்ட வரல.
நான் வரேன்.
ஏண்டி, இங்க பாக்குறதுக்கு நச்சுனு கும்முனு நீ தாண்டி
யாரு?
ஏய்
நாடா?
குஸ்பீட்லி மாதிரி இருக்கிற. ஏய், அதெல்லாம் இல்லடி, வாடி. ஏய், குஸ்பீட்லி மாதிரி இருக்க, நீ போய் கூப்பிட்டா அவன் கண்டிப்பா வருவான்.
நாடா? வருவானா? வருவானா? அட ஆடு வித்தா பாடு.
வாணி முன்ன வந்தாரே பம்பழ விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? கண்ணமில்ல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா? இந்த மச்சனை கட்டிக்க சம்மதம், இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
வாங்கடி வாங்கடி தேவடி ஆளுங்களே.
என்னடா உலக மாதிரி நிக்கிற?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
மத்தல மத்தல போடு.
ஏய்
ஏய் அடி போடி கேவடியா, யார பாத்துக்கற? ஏய் அம்மால நான் யாரு
நான் சொல்லலாமா?
ஏய், யாரா நீ?
பார்த்தா நான் யார் தெரியுமா? இந்த ஏரியா பேட்டை கொட்டடி நானே. ஏய் வாங்கடி வாங்கடி வாங்கடி.
எதுடா
ஏய் ஆளு ஆளு மாறா நல்லா ஓத்தி உரலி ஆட்டங்கிறா. ஏடா அந்த சப்ப.
தப்பா இருக்கா பாரு போட.
ஐயோ ஐயோ
ஐயோ,
புடிச்ச பீஸ்லயே எனக்கு தங்கமான பீஸ் இது ஒரே பீஸ் தான்.
அது மட்டும் எனக்கு குடுத்துறப்போ.
I love.
டேய் டேய், அறிவு கெட்டவனே.
ஆ
டேய், பெண்கள் நாங்களே பூ வச்சு பொட்டு வச்சு எவ்வளவு அழகா சீக்கிரமா வந்துட்டோம். உன்னோட கேடு ஏன்டா இவ்வளவு லேட்டு?
எனக்கா?
ஆ, என்னடா வேலை உனக்கு?
எங்களுக்கு வேலையா இல்லையா? உனக்கு மட்டும் வேலை இருக்குதா? ஏய் ஏய் நான்
ஏய் ஏய், என்னடா பெண்கள் கிட்ட ரொம்ப இது பண்ணிட்டு இருக்க?
உம்மால உக்காஞ்சி தலைவாரினா உங்க அத்தா ஏஞ்சி நீ 6 மாசம் ஆகும். உங்க அத்தா ஒரு செகண்ட்ல வருவண்டிய வந்தம் பாரு.
ஆ, எங்க வந்த? டேய், அறிவு கெட்டவனே, பெண்கள் நாங்க தாண்டா உயர்ந்த இடத்துல இருக்கிறோம்.
ஏய் ஏய் பார்த்தா பெண்கள் உயர்ந்தாடுன்னு சொல்லாத.
டேய், என்னடா?
பெண்கள் உயர்ந்தாடுன்னு சொல்லாத. எல்லா இடத்துலயும் ஆண்கள் தாண்டி உயர்ந்தவங்க.
டேய் டேய் டேய், வாய மூடுறா.
ஏ என்னடா
ஆண்கள் நடா எதுக்குடா இருக்கிறீங்க? தம் அடிக்கிறதுக்கோ தண்ணி அடிக்கிறதுக்கோ பொண்டாட்டிங்களை போட்டு அடிக்கிறதுக்கு தாண்டா இருக்கிறீங்க இந்த ஆம்பளைங்க.
ஐயோ,
டேய், பெண்கள் நாங்க இல்லனா இந்த ஆண்களே இல்லவே இல்ல.
ஏய் பார்த்தா இந்த ஆண்களே இல்லைன்னா உங்க அம்மால பெண்களுக்கு பாதுகாப்பு எவனுமே இல்லடி. ஏய் உனக்கு நாடி வேலை தெரியுடே.
டேய்,
ஒரு ஆம்பளை இல்லாத ஒரு வேலை முடிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா பாரு, ஒரு காரு ஓட்டுவேன், ஒரு ராலி ஓட்டுவேன், ஒரு பஸ் ஓட்டுவேன், அம்மால ஒரு கூட்டு ஓட்டுவேன்.
என்னடா வேலை சொல்லு. ஆ ஆ ஆ, டேய் டேய், வச்சு அறிவு கட்டவனே, நாங்க கூட தானே பெண்கள்.
ஐயா ஐயா சைலண்ட், உட்காரு உட்காரு.
சைலன்ஸ்.
எல்லாரும் சிரிக்கும் போது சிரிக்கலாம், பேசும்போது பேசலாம். கொஞ்சம் கதையை ஊத்து கவனிங்க. எதுவுமே நாங்க தவறாலாம் பேச மாட்டோம். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும்.
டேய் டேய், பெண்கள் நாங்க கூட தான்டா.
ஓ
கேளு அந்த அம்மாவே, அம்மா ஸ்கூட்டர் ஓட மாட்டீங்க? ஆ, கார் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், விட்டா ஏரோப்ளேன் கூட ஓட்டுவோம்.
ஏய் அம்மால நீங்க எல்லாத்தையும் ஓட்டுறீங்க, ஆனா உங்களை ஓட்டுறதே இந்த ஆம்பளை தாண்டி.
அறிவு கெட்டவனே, பெண்கள் நாங்க தான்டா எப்பவுமே டேய், ஆகாய் வாணி பூமா தேவி சாப்பிடுற அண்ணன் லட்சுமி கூட பெண்கள் தான்டா. இந்த பெண்கள் இல்லனா இந்த ஆண்கள் இல்லவே இல்லடா.
என்ன டேய், அது மட்டும் இல்ல, நீ குடிக்கிறிய தண்ணி அவ்வளவு ஒரு பெண் தான்டா.
ஏ அவ்வளவு ஒரு பெண் தான்.
ஆமா
ஆமா
இந்த வெற விட்டு நடு நட்டு எல்லாம் பாக்குறது எல்லாமே பெண்களை தான்.
ஆமா.
ஆமாண்டா,
அம்மால அரைப்பத்தா அந்த மூட்டை தூக்கி பார்த்த ஒரு ஆண்கள் தாண்டி.
டேய், சீ வாய மூடுறா. டேய், இந்த கோவிலுக்கு திருவிழா நடக்குது, லைட் செட் எல்லாம் போடுறாங்க.
ஆமா.
இந்த ஊர்லயே போட்டிருக்கிறாங்க.
பெண் டிரைவர் பெண் சொருவுனா தானே பாட்டே பாடும்.
ஏய், பெண் டிரைவர் முக்கியம் இல்லடி, அதுக்கு அந்த செட்டு எங்க நின்றா தாண்டி பாடும்.
என்னடா என்னடா? சரி சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். இந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் ஒண்ணு வைப்போம். என்ன எலெக்ஷன் தெரியுமா?
என்ன எலெக்ஷன்?
கை தட்டுற எலெக்ஷன்.
ஓகே வைமா பார்க்கலாம்.
பெண்களுக்காக நான் ஓட்டு கேக்குறேன், ஆண்களுக்காக நீ ஓட்டு கேளு.
ஆண்களுக்காக நான் ஓட்டு கேக்குறேன்.
கல்லோட்டு போடலாமா?
யாருன்னா கை தட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க. அம்மா இங்க பாருங்க, பெண்கள் நம்ம தான் எப்பவுமே ஒசத்துன்னு இந்த பில்கா பையனுக்கு, இந்த பில்கா பையனுக்கு நம்ம காட்டணும். 1 2 3 எல்லாரும் ஜோரா கை தட்டுறீங்க, சரிங்களா? நம்ம ஜெயிக்கிறோம். ரெடிங்களா? 1 2. ஏய், என்னடா பண்ற?
ஏமா உனக்கு இது எவ்வளவு நாளமா வருது?
என்னடா?
ஏமா நான் காக்கா மாதிரி வச்சுங்க.
டேய், சீ, நான் டான்ஸ் பண்றேன். டேய், டேய், அறிவு கெட்டவனே.
ஓ
அம்மா ஜெயிச்சேன்டா.
ஏய், மத்தா நீ ஜெயிச்சுன்னு நினைக்கிறியா?
ஏன்டா?
உம்மால இப்ப போடுற மாதிரி ஓட்டு.
போடு போடு வா போடு.
தலைவா,
ஏண்டி ஓடி வாடி ஓட்டு கேட்டு இவளா கை தட்டினாங்க.
ஆமா ஆமா.
என் சக்காலத்தி பசங்க ஒன்னா தட்டுதாங்க.
டேய், சரி கேளுடா. டம்மி ஓட்டு.
ஆண்களுக்காக இப்ப ஓட்டு கேக்குற பேர் வருங்கால வாலிப சிங்கங்களே. ஏய், இதெல்லாம் பார்த்தா யாருக்கு தெரியும்?
யாருடா இவங்க?
தாண்டி இந்த ஏரியா சிங்கம்.
இதெல்லாம் சிங்கமா? அவுத்து போட்டா தொங்குண்டா.
எல்லாருமா கூட எங்க ஆண்களுக்காக ஓட்டு காட்டுமா?
டேய் கேளுடா.
ஐயா தாய்மார்களே, இந்த வியாபாரி சிங்கத்துக்காக இந்த ஆண்கள் எனக்காக ஒரே முறை ஒரு ஓ போடுங்க பாப்பலாம். ஓ
ஒத்துக்க மாட்டா, ஒத்துக்க மாட்டா, ஒத்துக்க மாட்டா, ஒத்துட்டாடா. டேய், அறிவு கெட்டவனே, ஏன் தெரியுமா ஒத்துக்க மாட்டேன்?
ஏ ஏன் ஒத்துக்க மாட்டேன்?
டேய், இதெல்லாம் செல்லாத ஓட்டுடா.
இப்போ வேணா அது செல்லாத ஓட்டா இருக்கலாம்.
ஆ.
உம்மால நீ கீழே இறங்கி பாரு, அது மொத்த செல்ற ஓட்டாதான் இருக்கும்.
பல்ல அம்மா போய் பத்து தூக்கம் வருதா?
டேய், இதெல்லாம் இருக்குது பாத்தியா?
ஆ
இதெல்லாம் கள்ள ஓட்டு.
இல்லையா?
ஏய், அதுயா
இதுக்கு என்னடா தெரியும்?
அது குழந்தை நினைக்காத.
ஏண்டா?
உம்மால நீ கீழே இறங்கினா அது உனக்கே குழந்தை கொடுக்கும்.
டேய், இது கூட பரவாயில்லடா. டேய், இது கூட பரவாயில்ல. இங்க வா, இங்க வா, இங்க பார். இதெல்லாம் இருக்குது பாத்தியா? இத பீஸ் பீஸ்.
பார்த்தா அது சொந்த ஓட்ட.
டேய் டேய்
மொத்த போய்
டேய், சரி சரி, அறிவே.
ஏ
சரி சரி, ஆண்கள் இல்லாம பெண்கள் இல்ல, ஆண்கள் இல்லாம பெண்கள் இல்ல, பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்ல, ரெண்டு பேரும் சமம் தான்டா.
ஆமாமா.
சரியா? அறிவே, நாங்க அனுதினமும் எங்க செல்வது வழக்கம்? எங்க செல்வது வழக்கம்?
ஏம்மா எல்லாம் நாட்டியத்துக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆ
ஏம்மா இதெல்லாம் ஆச்சு, எல்லாரும் ஓட்டு தான் கேட்டேன்.
ஆ ஆமாண்டா.
என்னென்ன சின்னம் எதுவுமே வைக்கலையாம்மா? ஏம்மா சின்ன சொல்லுமா உன்னுடைய சின்னம்.
சரிடா. டேய்,
ஏம்மா இப்படியே பேசிக்கொண்டே நேரம் போக தெரியாது.
ஆமா
எல்லாம் ஆடலோட பாட மலரன்னு செல்ல வேண்டும். புறப்படுங்க போகலாம்.
ஏண்டி அக்கா, நீ ஓடி அக்கா.
சொல்லுடி.
ஆனந்த நீரோடி போது வைக்கம் இல்லவா? எப்படி தெரியுமா போக வேண்டாம்.
ஆமாடி. எப்படி?
ஓடி வாங்க, ஓடி வாங்க.